ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து விஜய் அண்ணா வந்து எதுக்காக தெரியுமா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரை வந்து தற்காத்து கொள்ளத்துக்கு தான் வந்து ஒரு அரசியல் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் புரிதலும் கிடையாது, அரசியல் அறிவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் அண்ணா வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க அந்த வீடியோவில் வந்து அண்ணா என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மொதல் விஷயமா வந்து அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா வந்து விஜய் வந்து எதுக்காக தெரியுமா அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக விடாமல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து தேட்டர் கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரைடுலாம் வந்து அனுப்புகிறாங்க. இதை காரணமாக வச்சு தான் வந்து அவங்கள வந்து நம்ம எதிர்க்கணும், அவங்கள வந்து நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணா வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர், அந்த யூடியூபர் வந்து பேரை நான் சொல்ல விரும்பல, அந்த யூடியூப் சேனலோட பேரை வந்து நான் சொல்கிறேன். என்னன்னா சிம்பிள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒரு அண்ணன் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி வந்து இந்த காரணத்துக்கோசரம் தான் வந்து விஜய் அண்ணா வந்து அரசியல் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ our point of வியூவில் வந்து பார்க்கலாம். இப்போ விஜய் அண்ணா வந்து இதுக்காக தான் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரா? அவரோட ரசிகர்களுக்காகட்டும், அவரோட தொண்டர்களுக்காகட்டும், ஒரு அரசியல் புரிதல் இருக்கவங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே புரியும் விஜய் வந்து எதுக்காக வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணமாக பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ணா வந்து ஒரு முதல் மாநாட்டிலே வந்து சொல்லியிருப்பார், இது மாதிரி வந்து நீங்கள் எனக்காக வந்து நிறைய செஞ்சிட்டீங்க, நான் உங்களுக்காக வந்து செய்யறதுக்கு வரேன், நான் உங்கள் களத்துக்கு வரேன், உங்களாக கூட நிற்கிறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணா வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலே வந்து சொல்லியிருப்பார். புரியுதுங்களா? இந்த மாநாட்டில் வந்து இந்த அண்ணா வந்து பார்க்கல போல, அதனால இது மாதிரி பேசிட்டு இருக்காரு. இன்னும் விஷயத்துக்கு வரேன். இது மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, ஸோ அங்கே போனார். அதுக்கப்புறம் வந்து அனிதாவோட மரணத்துக்கு போனார். அதுக்கப்புறம் வந்து இங்கே கள்ளச்சாராயம் குடிச்சு மரணமானாங்கல்ல அங்கே கள்ளக்குறிச்சியில் அங்கே போனார். அதுக்கப்புறம் வந்து இப்போ பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்புக்கு போனார். இது மாதிரிலாம் வந்து போராட்டத்துக்கு போகிறாரு, மக்களாக கூட நிற்கிறாரு. இதெல்லாம் வந்து இவருக்கு அரசியலாக தெரியல போல. ஆனால் வந்து இவர் வந்து தன்னை தற்காத்து கொள்ளத்துக்கு தான் வந்து அரசியல் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு வந்து கமல்ஹாசன் மாதிரி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு போயிட்டு திமுகட்ட வந்து அடக்க வச்சுட்டு எனக்கு வந்து ஒரு ராஜ்யசபா கொடுங்க, எனக்கு வந்து ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கையேந்தி யார்கிட்டும் நிற்கல. இல்லை, மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு தானே போய் நிற்கிறாரு, மக்களாக கூட தானே போய் நிற்கிறாரு. இதெல்லாம் வந்து இந்த அண்ணாக்கு வந்து தெரியல போல. அதனால நான் இந்த அண்ணாக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, விஜய் அண்ணா வந்து நீங்கள் வந்து எனக்கு நிறைய செஞ்சிட்டீங்க, ஸோ உங்களுக்கு நான் ஏதாச்சும் செய்யணும், அதனால தான் வந்து நான் அரசியலுக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இதுக்கே உடனே கேட்காதீங்க, ஏன் அரசியல் கட்சி தான் ஆரம்பித்து ஏதாச்சும் நல்லது செய்யணுமோ, அப்படியே நீங்கள் வந்து செய்ய மாட்டீங்களா, ஏன் வந்து சூர்யா செய்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆக்டர்ஸ்லாம் வந்து இது மாதிரிலாம் செய்கிறாங்களே, நீங்கள் செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஒரு அதிகாரத்தில் இருக்கும் போது தான் வந்து ஒரு நல்லதே வந்து நம்ம செய்ய முடியும். இப்போ இருக்க ஆட்சியாளர்களாகட்டும், இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஆண்ட ஆட்சியாளர்களாகட்டும், எல்லாருமே எப்படி நம்மளை ஆண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, இப்போ வந்து அங்கங்கே வந்து மது விற்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து கஞ்சா, அது மாதிரி நிறைய வந்து போதை பழக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக ஆகிப்போச்சு, போதை விற்கிற கலாச்சாரம் வந்து அதிகமாக ஆகிப்போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆக்டராக இருந்துட்டு அவரால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து புரியணும். நான் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். இதே மாதிரி வந்து ஆதவர்ஜனா வந்து அன்னைக்கு விகடன் வந்து நூல் வெளியீட்டு விழாவில் வந்து பேசியிருப்பார். ஒரு குடும்பம் மட்டுமே வந்து திரைத்துறையை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு குடும்பமே வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து ஆண்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவர்ஜனா பேசியிருப்பார். ஒரு பொலிட்டிஷியனாக இருந்து நீங்கள் இதெல்லாம் வந்து பேச முடியுமா? மக்களுக்காக வந்து நீங்கள் குரல் கொடுக்க முடியுமா? இதே மாதிரி வந்து ஆயிரம் ஐநூறு கொடுத்து கொடுத்து ஓட்டை போட்டு போட்டு மக்களை வந்து பழக்கி வச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு வந்து சர்க்கார் படத்தில் வந்து பேசியிருப்பாரு, அதுக்கப்புறம் தலைவா படத்தில் பேசியிருப்பாரு. அதுக்கே வந்து அவர் மேலே வந்து எவ்வளோ அடக்குமுறை வந்துச்சு. இதில் வந்து அவர் போய் எப்படி மக்களுக்காக வந்து நிற்க முடியும், மக்களுக்கான உதவி வந்து செய்ய முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் இந்த அண்ணா வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட பணத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் அப்புறம் வந்து அவருக்கு வந்து அடக்குமுறைகளை செஞ்சாங்கல்ல, படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல், அதுக்கப்புறம் வந்து தேட்டர்லாம் கிடைக்க விடாமல் பண்ணாங்கல்ல, ஸோ அதுக்கு பழி வாங்கிறதுக்கு தான் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு இந்த அறிவுள்ள அண்ணா வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இப்போ வந்து ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இந்த அண்ணா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து போஸ்டர் ஓட்டுறவன், அதுக்கப்புறம் பேனர் ஓட்டுறவன், இவனுக்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள், துணை மாவட்ட செயலாளர்கள், அது மாதிரிலாம் வந்து கொள்கை பரப்பு செயலாளர்கள், இது மாதிரி போஸ்டிங்லாம் வந்து கொடுக்குறாரு. அவனுக்கெல்லாம் வந்து என்ன அரசியல் அறிவு இருக்கும், அரசியல் புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணா வந்து கேட்குறாரு. இதுக்கான பதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா வந்து அவன் போஸ்டர் ஓட்டுறான், பேனர் ஓட்டுறான், இது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியும். அவன் பின்னாடி வந்து அவன் ஊருக்கு வந்து என்ன நலத்திட்டம் வந்து செஞ்சுருக்கான், அவனால் எத்தனை குடும்பம் வாழ்ந்திருக்கு, அவனால் எத்தனை குடும்பம் சாப்பிட்ருக்கு, அவனால் எத்தனை பிள்ளைகள் வந்து படிச்சிருக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த கேள்வியே வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி வந்து கேள்வியை வந்து நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி வந்து விஜய் அண்ணா ரசிகர் மன்றமாக இருக்கும் போது வந்து அவங்க வந்து என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் வந்து செஞ்சாங்க, அவங்க வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு பேசணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களே, அதுக்கு என்னன்னா விஜய் அண்ணா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரசிகர் மன்றத்து மூலமாக வந்து வார்டு மெம்பருக்கு ஆகட்டும், தலைவர் பதவி ஆகட்டும், அவங்களாம் வந்து எலெக்ஷனில் நின்று இருக்காங்க, ஜெயிச்சுமே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அங்கங்கே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். இந்த அண்ணாக்கு வந்து எதுவுமே பார்க்காம வந்து சீமான் அவர்கள் கட்சிக்கு ஆதரவாகவும் விஜய் அண்ணா கட்சிக்கு வந்து எதிர்ப்பாகவும் வந்து இவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ வந்து நான் இவரை வந்து நான் குறை சொல்லலை, நீங்கள் வந்து பேசுங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த அண்ணாவை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா வந்து யூடியூப்லேயே வந்து எனக்கு ஒரு மூணு பேரை பிடிக்கும். யார் யாருன்னா வந்து மதன் கௌரி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம மாயம் ஸ்டூடியோஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த சிம்பிள் தான் யூடியூப் சேனல் ஆகட்டும். எதுக்காக வந்து இவங்களெல்லாம் பிடிக்கும்னா வந்து ஒரு கேள்வினா வந்து அதை வந்து டெஃபினேஷன் பண்ணுவாங்க. என்ன மக்களுக்கு வந்து புரிகிற மாதிரியே வந்து டெஃபினேஷன் பண்ணுவாங்க, பயங்கரமாக டெஃபினேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேசிக்ஸில் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். மக்களுக்கு வந்து அவங்களோட கருத்தை வந்து பயங்கரமாக எடுத்துகிட்டு போவாங்க. இவருக்கு வந்து ஒரு ஆறு லட்சம் சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ இவர் வந்து ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட வந்து தன்னோட கருத்தை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் வந்து இந்த விஜய் அண்ணாவோட க கட்சி ஆரம்பித்ததை வந்து அவர் கருத்தாக எடுத்துகிட்டு போகல, இவரோட கருத்தை வந்து திணிப்பாக எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த ரிப்ளை வீடியோவே வந்து நான் மேக் பண்ணேனே. அப்புறமா இன்னொரு விஷயத்துக்கு வரும். விஜய் அண்ணா மேலே வந்து இந்த அண்ணா வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து சொல்கிறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ணா படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் வந்து அவரோட படத்துக்கு வந்து பிளாக் டிக்கெட் விற்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் டிக்கெட் வந்து விற்கிறாங்க. அதையுமே வந்து வாங்கிட்டு படத்துக்கு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தலைவராக இருந்து நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதாவது நீங்கள் அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து திரைத்துறையில் இருக்கும் போதே வந்து நீங்கள் வந்து இதை கண்டுக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து ஊழலை வந்து ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணா வந்து கேட்குறாரு. ஆனால் இதே அண்ணா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அண்ணாவோட படத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் ஆகட்டும் மூணாயிரம் ரூபாய் டிக்கெட் ஆகட்டும் வாங்கிட்டு போயிட்டு பிளாக்ல, அதாவது இவர் சொல்கிற மாதிரி பிளாக்ல வாங்கிட்டு போயிட்டு ஃபஸ்ட் டேவே வந்து இவர் வந்து ரோஸ்ட் வீடியோ ஆகட்டும் அந்த படத்தை பற்றின ஒப்பீனியன் ஆகட்டும் எல்லாத்தையுமே வந்து இவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நான் வந்து இது தப்புன்னு சொல்லலை, அது வந்து அவரோட தொழில். ஓகேங்களா? இப்போது இந்த விஜய் அண்ணாவோட பிளாக் டிக்கெட் விஷயத்துக்கு வருவோம். இது வந்து விஜய் அண்ணாக்கு மட்டும் இல்லை, அஜித் சாருக்கு ஆகட்டும், அதுக்கப்புறம் சூர்யா சாருக்கு ஆகட்டும், ரஜினி சாருக்கு ஆகட்டும், கமல் சாருக்கு ஆகட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாக தான் இருக்காங்க. ஸோ இவங்க படத்துக்கெலாம் வந்து மொதல் நாள் எப்படியாச்சும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசிகர்கள்லாம் வந்து கட்டாயம் விரும்புவாங்க. அதுக்கு வந்து அவங்க போயிட்டும் பார்ப்பாங்க. இது என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து அஜித் சார் படத்துக்கு வந்து விஜய் சார் ப ஆளுங்க வந்து போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு விற்கிறதாகட்டும், இல்லை விஜய் சார் படத்துக்கு அஜித் சார் ரசிகர்கள் போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு விஜய் ரஸ் விஜய் ரசிகர்கள்ட்ட போயிட்டு விற்கிறதாகட்டும், சூர்யா ரசிகர்கள்ட்ட போயிட்டு விற்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ரஜினி ரசிகர்கள்ட்ட போய் விற்கிறதாகட்டும். ஸோ இதே மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறது வந்து யாரோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டோட கவர்மெண்ட்டோட வேலை தான். எதுக்காக வந்து நான் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு தான் வந்து ஒரு விலை நிர்ணயம் வந்து பண்ணுது. ஒரு தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இவ்வளோ கொடுத்துட்டு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலையை வந்து நிர்ணயம் பண்ணுது. இதெல்லாம் வந்து பிளாக் டிக்கெட்டை வந்து கண்காணிக்கிறத வந்து விஜய் அண்ணா வந்து பார்க்க முடியாது, கவர்மெண்ட்டை தான் பார்க்கணும். இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களாண்ணா? இப்போ லாஸ்ட் விஷயத்துக்கு வந்து வரும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அண்ணாவை பற்றி இவ்வளோ பேசியிருக்காருல்ல, இந்த அண்ணா வந்து பேசியிருக்காருல்ல. ஸோ இதுக்கு வந்து ஒருத்தன் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்கான். என்ன கமெண்ட்ஸ் போட்டிருக்கான்னா வந்து நான் கூட உன்னை நியூட்ரலான ஆளுன்னு நினச்சேன், ஆனால் நீ கூட த இப்படி தான் பண்ணியிருக்க போடா ஒட்ட அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருக்கான். அதுக்கு வந்து இந்த அண்ணா வந்து ரிப்ளை கொடுக்குறாரு, விஜய் ரசிகர்களே இப்படி தான், விஜய் தொண்டர்களே இப்படி தான், அவங்களுக்குலாம் அரசியலே தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா கேட்டிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா வந்து இப்படி உங்களுக்கு வந்து ஒருத்தன் பேட் கமெண்ட் போட்டிருக்கான்ல, அதில் எங்கேயாச்சும் வந்து நான் வந்து விஜயோட ரசிகர், நான் விஜயோட தொண்டன், அதுக்கப்புறம் வந்து விஜயோட ஃபோட்டோ ஏதாச்சும் வச்சு அவன் கமெண்ட்ஸ் போட்டானா, நீங்கள் எப்படி அவன் வந்து விஜய் ரசிகர் தான் வந்து இதை பண்ணான், அதனால வந்து விஜய் ரசிகர்களே இப்படி தான், விஜய் தொண்டர்களே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எப்படி சொல்ல போச்சு? இதெல்லாம் வந்து நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் யோசிக்கணும். நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு வந்து சார்பாக பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து இன்னொரு கட்சியை வந்து எதிராக பேசக்கூடாது. இப்போ வந்து விஜய் அண்ணா வந்து கொள்கை சரியில்லை, அவருக்கு வந்து வெளியே வர மாட்டுறாரு, இதெல்லாம் பேசுங்க, நானே ஒத்துக்கிறேன், ஓகேங்களா? அவர் நியாயமாக வைங்க, கருத்தை வந்து நியாயமாக வைங்க. அவன் ரசிகரங்களை பற்றி, அதுக்கப்புறம் வந்து அவன் போஸ்டர் ஓட்டுறான், அவன் பேனர் அடிக்கிறான், ஸோ இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு முன்னாடி அவன் என்னென்னலாம் செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க, ஓகேங்களாண்ணா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த அண்ணா பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.